அங்காலம்மா எங்கள் செங்காலம்மா அங்காலம்மா எங்கள் செங்காலம்மா மங்களம் பொங்கிட மனதினில் வந்திடும் மாரியம்மா. கருமாரியம்மா கருமாரியம்மா மீதேரி பவனி வரும் ஓங்காரி சிங்காரி உயாரி செம்பவள கருமாரி சிங்கத்தின் மீதேரி பவனி வரும் ஓங்காரி மஞ்சள் அங்காலம்மா எங்கள் செங்காலம்மா அங்காலம்மா எங்கள் செங்காலம்மா மங்களம் பொங்கிட மனதினில் வந்திடும் மாறியம்மா கருமாரியம்மா நாகத்தில் நீயமர்ந்து அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம் நாயகியே உன்னை ஆசையுடன் மாலை தொடுத்து நேசமுடன் சூட்ட வந்தோம் மாசிலாத மாரியம்மா அங்காலம்மா எங்கள் செங்காலம்மா அங்காலம்மா எங்கள் செங்காலம்மா மங்களம் பொங்கிட மனதினில் வந்திடு மாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா தென் சந்தனம் சந்தனம் மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீருடன் அபிஷேகம் செய்ய வந்தோ மாரியம்மா அன்னையாக நீ அருள் இன்னும் பாலை தந்து இன்பமுடன் வாழவை பாயீஸ்வரியே மாரியம்மா அங்காலம்மா எங்கள் செங்காலம்மா அங்காலம்மா எங்கள் செங்காலம்மா மங்களம் பொங்கிட மனதினில் வந்திடு மாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா